இவருக்கு ஊக்கம் தந்தவை எவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதிதாசனுடைய கவிதைகள் மற்றும் அவருடனான நட்பு. 1954 கல்லூரியில் படித்த காலகட்டத்தில் இளங்கோ மன்ற ஆண்டு விழாவிற்கு பாரதிதாசனை அழைத்து வந்து தலைமை ஏற்க செய்தவர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். கல்லூரி படிப்பை முடித்தபின் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடன் 10 ஆண்டு காலம் உடன் இருந்திருக்கின்றார். இவரது நெஞ்சின் அலைகள் நாவலின் கையெழுத்து பிரதியை நூலாக்க உதவினார் பாரதிதாசன். அது எப்பொழுது வெளியானது அப்படின்னாக்கா 1965, அதாவது பாரதிதாசன் மறைவுக்கு பின். சரிங்களா? அடுத்து ஜப்பானிய கவிதை வடிவங்கள் ஒன்று சென்றியும். அதனை தமிழ் முதல் முதலாக அறிமுகப்படுத்திய கவிஞர் இவர்தான். அந்த அறிமுகப்படுத்திய அந்த கவிதை வடிவத்தில் எழுதியிருக்கின்ற நூல் ஒரு வண்டி சென்றியு. அதே போன்று இன்னொன்று ஹைக்கூன்னு, அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ் மிக முதன் முதல்ல பிரபலப்படுத்தியவர் இவர். ஹைக்கூ கவிதைகள்னு சொல்லுவாங்க. அதன் பெயரில் அமைந்த நூல் சூரிய பிறைகள். சரிங்களா? அதே போன்று இன்னொரு வடிவம் லிமரைக்கு அப்படிங்கிறது. அது என்ன லிமரைக்கு அப்படின்னாக்கும் லிமரிக் மற்றும் ஹைக்கூ, அப்போ இரண்டு கவிதை வடிவங்களையும் இணைத்து லிமரைக்குன்னு சொல்லுவாங்க. அதிலும் இவர்தான் முதன் முதலில் கவிதை எழுதியிருக்கின்றார். இதை வந்து முதல்ல அறிமுகப்படுத்த வந்து டெட்பாக்கர். அதை இவர் எழுதிய தமிழ்ல எழுதிய நூல் வந்து தோணி வருகிறது. சரிங்களா? அதே போன்று முதல் தமிழ் கஜல் கவிதை தொகுதி. இந்த கஜல்ன்ற பார்த்தீங்கன்னாக்கோ உருது அரேபியர்களுக்குரியது, அவங்கள்ட்ட வருகின்ற ஒரு இசை வடிவமான நூல் கவிதைன்னு சொல்லுவாங்க. அதில் எழுதியிருக்கின்ற கவிதை தொகுதி இவர் தான் முதன் முதலில் எழுதியிருக்கின்றார். நூலின் பெயர் கஜல் பிரஜகைகள். அடுத்து முதல் சென்றியு கவிதை தொகுதி ஒரு வண்டி சென்றியு. பழமொழியையும் சென்றியும் இணைத்து பழமொன்றியு அப்படிங்கிற கவிதை வடிவத்தை முதன் முதலில் உருவாக்கி அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான். சரிங்களா? அந்த நூலின் பெயர் ஒரு கூடை பழம் ஒன்றியு. சரிங்களா? தமிழில் அதிக அளவில் கவிதை தொகுதிகளை பாருங்க, 60க்கும் மேற்பட்ட தொகுதிகள், 6 பெரும் தொகுதிகளை வெளியிட்ட முதல் கவிஞர் இவரே. அதே சமயத்துல புது கவிதை வடிவத்துல முதல் பயண இலக்கியம் அமைத்தவர் இவர்தான். சரிங்களா? அந்த நூலின் பெயர் என்ன? உன் வீட்டிற்கு நான் வந்திருந்தேன், வால்ட் விட்மன் அப்படிங்கிற ஒரு பயண இலக்கிய நூல் எழுதியிருக்கின்றார் புது கவிதை வடிவத்தை. இதெல்லாம் அடிக்கடி தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள் சரிங்களா? அதே போன்று வினாக்களால் ஆன முதல் கவிதை தொகுதி இயற்றிய முதல் கவிஞரும் இவர்தான். அந்த நூலின் பெயர் கனா காணும் வினாக்கள். அதே போன்று புது கவிதையிலான முதல் திறனாய்வு நூலை எழுதிய முதல் கவிஞரும் இவர்தான். சரிங்களா? அடுத்து 2009 இனப்படுகொலையை கண்டித்து துணிச்சலாய் எழுதி வெளியிட்ட முதல் கவிஞர் இவர்தான். அந்த எழுதி வெளியிட்ட அந்த நூலின் பெயர் என்ன அப்படின்னாக்கா என் அருமை ஈழமே கவிதை தொகுதி.
பாடத்தக்க கஜல் கவிதை தொகுதியை படைத்த முதல் கவிஞர்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் முதன் முதலில் ஒரு மொழிபெயர்ப்புக்கான 3 நூல் தந்த முதல் கவிஞர் இவர்தான். அதாவது இவருடைய கவிதை தான் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்பினை பெற்றவர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள்.